Hello everyone, இன்றைய நாளில் வந்து இலங்கையில் ஒரு பேசுபொருளாக காணப்படுற விஷயத்தில் வந்து இலங்கை ஜனாதிபதி எலான் மஸ்கை மீட் பண்ணினது. அது வந்து இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற பத்தாவது world water forum high level மீட்டிங்கில் வந்து எலான் மஸ்கை வந்து இலங்கை ஜனாதிபதி சந்தித்திருக்காரு. அத்தோட வந்து starlink இணைய சேவை இலங்கையில் அறிமுகம் என்ற தகவலும் வந்து காணப்பட்டது. ஸோ இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம். எங்கள் பலருக்கு வந்து எலான் மஸ்கை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து பல நிறுவனங்களோட ஃபவுண்டர், சிஇஓ மற்றும் கோ ஃபவுண்டர் கூட. அந்த வகையில் விண்வெளி ஓடும் நிறுவனமான spacex, தானியங்கி கார் நிறுவனமான டெஸ்லா மற்றும் பழைய ட்விட்டர் தளம் என அழைக்கப்பட்ட எக்ஸ் தளம், அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் வந்து மக்கள் மத்தியில் பிரபலமாக பயன்படுத்தி வர சட்ஜிபிடி, ஓப்பன் ஏஐ நிறுவனம் மற்றும் பேபால் நிறுவனம் இவரது நிறுவனங்களுக்கு சில உதாரணங்கள் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு spacex நிறுவனத்தோட உதவியோட எலான் மஸ்கால வந்து starlink இணைய சேவையானது உருவாக்கப்படுது. இது காரணம் என்று அவர்கிட்ட கேட்கக்குள்ள அவர் சொல்றது என்னன்னா, இந்த உலகத்தில் வந்து எட்டு பில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் காணப்பட்ட போதிலும் அவர்களில் வந்து அறுபத்தாறு சதவீதமான மக்களை வந்து இணையத்தை வந்து அணுகக்கூடிய வசதி காணப்படுறதால் மீதி முப்பத்தாறு சதவீதமான மக்களுக்கு இணையத்தை கொண்டு செல்றதுக்காகவே இந்த starlink இணைய சேவையை வந்து உருவாக்குறாரு. starlink இணைய சேவையை பற்றி பார்க்கும் முதல்ல நாங்கள் இலங்கையில் எப்படி இன்டர்நெட் சேவையை பெற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். அந்த வகையில் வந்து நாங்கள் எங்கள் ஐஎஸ்பிட்ட இருந்து இன்டர்நெட் சேவையை பெற்றுக்கொள்கிறோம். அதாவது எங்கள் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் கம்பெனியிலிருந்து நாங்கள் இன்டர்நெட்டை வயர் மற்றும் வயர்லெஸ் ஊடாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில் வந்து வயர்லெஸ் சொல்லி பார்க்கக்குள்ள வந்து எங்களோட செல்ஃபோன் டவரில் இருந்து three G, four G, five G signal ஊடாக வந்து நாங்கள் எங்களோட இன்டர்நெட்டை பெற்றுக்கொள்கிறோம். At the same time wire connection என்று சொல்லக்குள்ள வந்து எஸ்எல்டியில் ஏடிஎஸ்எல் ஃபைபர் கனெக்ஷன் ஊடாக வந்து நாங்கள் இந்த இன்டர்நெட் கனெக்ஷனை வந்து நாங்கள் இந்த காலங்களில் வந்து பெற்றுக்கொள்கிறோம். அப்படின்னு சொன்னால் இந்த ஐஎஸ்பிக்கு எப்படி இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகம் முழுக்க வந்து இன்டர்நெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொன்னால் ஃபைபர் ஆப்டிக்கல் பேக்போன் கேபிளால் இந்த உலகம் முழுக்க வந்து இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற டேட்டா சென்டர்லேருந்து இன்னொரு நாட்டில் இருக்கிற டேட்டா சென்டருக்கு இந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளால் வந்து கனெக்ஷனை வந்து உருவாக்கி தான் இந்த இன்டர்நெட் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த பேக்போன் ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளை வந்து சப்மரீன் கேபிள்னு சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து கடலின் அடியினூடாக தான் செல்லுது. அந்த வகையில் வந்து இந்த பேக்போன் ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள் ஊடாக தான் எங்கள் ஐஎஸ்பிக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கிடைக்குது. உண்மையில வந்து இன்டர்நெட் என்று சொல்றது வந்து பல நெட்ஒர்க்குகளை நெட்ஒர்க் தான் இன்டர்நெட். ஆகவே வந்து இலங்கையில் வந்து இந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளான மூன்று இடங்கள்ல வந்து லேண்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கெங்கே லேண்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொழும்பு கேபிள் லேண்டிங் ஸ்டேஷன், அடுத்து மவுண்ட் லெவனியாவில் இருக்கிற லேண்டிங் ஸ்டேஷன், அடுத்து வந்து மாத்தறையில் இருக்கிற கேபிள் லேண்டிங் ஸ்டேஷன். இந்த மூன்று இடங்கள்லையும் வந்து லேண்ட் ஆகுது. அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு லேண்டிங் ஸ்டேஷன்லையும் வந்து ஐஎஸ்பி வந்து இன்டர்நெட்டை பெற்றுக்கொள்ளுது. இந்த ஐஎஸ்பி யார் இலங்கையில் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஆர்சிஎஸ்எல், அதாவது இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழு, அவங்களால வந்து இந்த இன்டர்நெட் வந்து இலங்கையில் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுது. அதன் பின்பு வந்து அந்த ஐஎஸ்பியால் வந்து மக்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயர் மற்றும் வயர்லெஸ் மூலமாக வந்து மக்களுக்கு இன்டர்நெட்டை வந்து வழங்குவாங்க. அதன் மூலம் தான் நாங்கள் சாதாரணமாக இலங்கையில் வந்து இன்டர்நெட்டை பெற்றுக்கொள்வோம்.
இனி பார்ப்போம் இந்த starlink எப்படி ஒர்க் ஆகுது, என்ன டெக்னாலஜியில் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். எங்களோட ஐஎஸ்பி வந்து மக்களுக்கு வந்து வயர்லெஸ் மீடியத்துக்குள்ளால வந்து இன்டர்நெட்டை வழங்குறதுக்காக மின்காந்த நிறமாலையில் இருக்கிற ரேடியோ வேவ்ஸை பயன்படுத்தி three G four G five G சிக்னலுக்குள்ளால வந்து எங்களுக்கு வந்து இன்டர்நெட்டை வந்து கொண்டு கொண்டிருக்காங்க. அட் the same time ஸ்டார்லிங்கில் எப்படி அதை தராங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஊடாக வந்து எங்களுக்கு வந்து இன்டர்நெட் தர போகிறாங்க. இதுக்காக elon musk வந்து spacex நிறுவனத்தோட உதவியோட நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டலைட்டுகளை வெளியில் விடுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கான லைசன்ஸும் எடுத்து வச்சிருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சேட்டலைட்டுகளை வந்து விண்ணில் விட்டார். அதன் மூலமாகத்தான் இப்போ வந்து மக்கள் வந்து starlink internet சர்வீஸை வந்து பெற்றுக்கொண்டிருக்காங்க. இந்த ஏவப்பட்ட சேட்டலைட் வந்து பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஓபிட்டலில் சுத்தும் வந்து அந்த அவங்களோட வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. வழமையாக வந்து மற்ற ஜியோ சேட்டலைட்டுகள் வந்து கிட்டத்தட்ட பூமியில மேற்பரப்புல இருந்து முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தொலை தூரத்தில் இருக்கு. அதால வந்து இவங்க சொல்றாங்க லெட்டன்சி, அதாவது வந்து இந்த லேட் ஆகிறது வந்து லெட்டன்சி வந்து குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் இவங்க அந்த starlink internet working principal. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ starlink அஃபிஷியல் சைட்டில் நிற்கும். பார்த்தீங்கன்னா அதோட என்னென்ன எக்ஸசைஸ் என்னென்ன சாமான் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்லிங்கை பர்ச்சேஸ் பண்ணிக்குள்ள எங்களுக்கு வந்து starlink டிவைஸ் வருது, அது கூட்டக்கூடிய ஒரு பேஸ் வருது. அதே நேரத்தோட starlink கேபிள், ரவுட்டர், ரவுட்டருக்கு பவர் வழங்கக்கூடிய ஒரு ஏசி கேபிள் வருது. நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த எங்களோட starlink டிவைஸை பேசுகிற உதவியோட வெளியில எங்கேயும் ஒரு இடத்த மவுண்ட் பண்ணி போட்டு அதில் ஸ்டார்லிங்கில் கேபிளை கனெக்ட் பண்ணி அங்கேருந்து ரவுட்டருக்கு வந்து கனெக்ஷனை கொடுப்போம். கொடுத்து போட்டு ரவுட்டருக்கு பவர் வழங்குறதுக்காக இந்த ஏசி கேபிளை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதன் மூலமாக வந்து அங்கே நாங்கள் வந்து சேட்டலைட்ல இருந்து வர வேவ்ஸை வந்து இந்த ஸ்டார்லிங்குக்குள்ளால ரிசீவ் பண்ணி ரவுட்டரோட வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா இன்டர்நெட்டை பெற்றுக்கொள்வோம். இப்படித்தான் இந்த starlink டிவைஸ் வந்து ஒர்க் பண்ண போகுது. கிட்டத்தட்ட நீங்கள் சிம்பிளாக யோசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டை ஒரு ஆண்டனாவோ ஒரு டிஷ் ஆண்டனாவோ பூட்டுற மாதிரி கிட்டத்தட்ட வெளியில் இந்த starlink டிவைஸ் இருக்க போது அந்த கேபிள் starlink கேபிள் வந்து ரவுட்டருக்கு கனெக்ட் பண்ண போகுது. கிட்டத்தட்ட ஆண்டனால இருந்து வர கேபிள் மாதிரி கேபிள் வந்து எப்படி டிவி கனெக்ட் ஆகுதோ அது மாதிரி வந்து அந்த கேபிள் வந்து என்ன செய்ய போகுது, இங்கே ரவுட்டருக்கு கனெக்ட் ஆகி இன்டர்நெட் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எங்களில் பலர் வந்து சிந்திச்சு கொண்டிருக்காங்க, நாங்கள் வந்து starlink பர்ச்சேஸ் பண்ணினோம்னு சொன்னால் சேட்டலைட்ல இருந்து டைரெக்டாக வந்து ஃபோனுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷனை பெற்றுக்கொள்ளலாம்னு. ஆனால் அது அது வந்து அப்படி இல்லை. starlink டிவைஸ்ல இருந்து ரவுட்டருக்கு இன்டர்நெட் வந்தால் ரவுட்டர் அந்த starlink ரவுட்டர்ல இருந்து தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்டர்நெட்டை வந்து பெற்றுக்கொள்ள போகிறோம்.